கேட்கலாம். எடுத்தவங்க வாசி.
குதிரைக்கு சவுக்கும் கழுதைக்கு கடிவாளமும் மூடனுடைய முதுகுக்கு பிரம்பும் ஏற்றது.
ஆ. நீங்க கவனிச்சீங்கன்னா குதிரைக்கு சவுக்கு, கழுதைக்கு கடிவாளம் தேவை. அப்ப இந்த மூடனை பத்தி சொல்லப்படுகிறது. மூடனுடைய முதுகுக்கு அப்ப என்ன அர்த்தம்? புத்தி இல்லாம நடக்கும்போது நமக்கு பிரம்பு, கழுதைக்கு தேவையானது கடிவாளம். இதை வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க, இந்த கடிவாளம் என்பதும் மூடத்தனம் என்பதும் ஒண்ணுன்றாங்க. அப்போ ஒருவன் ஞானியா இருந்தால், கடவுளுக்கு பயந்தவனாய் இருந்தால் அவனுக்கு கடிவாளம் அவசியம் இல்லை. ஏனென்றால் அவன் புத்தியுள்ளவனாய் இருக்கிறான். கர்த்தருடைய ஆலோசனைகளின்படி நடப்பதற்கு தாழ்மையும் கீழ்ப்படிதலும் அவனுக்கு இருக்கிறது. ஆகவே அவனுக்கு கடிவாளம் அவசியம் இல்லை. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு.